கர்நாடகாவோட ஸ்பெஷல் டிஷ் இன்றைக்கி பண்ண போகிறது சவுத்தக்காய் கடுபு. ஃபஸ்ட்டு அதோட மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து வெள்ளரிக்காய். ஸோ அதை வந்து அதோட தோல் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா கிரேட் பண்ணிடணும். குக்கும்பரில் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வந்து ஏற்கனவே அதில் நிறைய இருக்கும். ஸோ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அரிசி ரவா அப்புறம் இல்லை அப்புறம் தேங்காய் ரெண்டுமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ இதோட கணக்கு வந்து ஒரு கப்பு நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு five to six tablespoon add பண்ணிட்டா, சொன்ன மாதிரி ஏற்கனவே வெள்ளரிக்காய் வந்து நல்லா நிறைய தண்ணி இருக்கும். ஸோ நம்ம தண்ணி ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அரை கப்பு வந்து தேங்காய், சால்ட் வந்து ஒரு two tablespoon. Okay, so ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி இதை நம்ம ஒரு அரை மணிக்கூர் இல்லைன்னா ஒன் ஹவர் கிட்ட வந்து நம்ம ஊற வைக்கணும். ஸோ இது நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்படி ரொம்ப கொஞ்சம் பாயில் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா வேணால் லைட்டாக நம்ம வாட்டர் ஊற்றிக்கலாம். பட் இப்போதைக்கு நம்மளோட idli paste ready. One teaspoon கடுகு போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ இதை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். ஓகே, உப்பு ஏற்கனவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போதே ஆட் பண்ணனால திருப்பி ஆட் பண்ண வேண்டாம், மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நார்மலாக நம்ம எப்படி இட்லி பண்ணுவோமோ அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, ஸோ ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஓகே, ஸோ இட்லி மாவு மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து இதை ஃபில் பண்ணிடலாம்.
ஓகே, ஸோ இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஸ்டீம் பண்ண விடலாம். ஸோ நம்ம கடுபு வந்து ரெடி ஆகிடும். ஓகே, ஸோ நம்ம கடுபு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? சூப்பர். ஸோ கம்ப்ளீட்டாக பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஸோ நல்லா ஸ்டீம் ஆகிடுச்சு. ஸோ எடுத்துட்டு.